Hi friends, வணக்கம். Welcome back to Motho T V. Motho T V உங்களை அன்புடன் வரவேற்கிறது. முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Kerala lottery guessing numbers தான் பார்க்க போகிறோம். கேரளா லாட்டரியில் முப்பத்தி ஒன்றாந்தேதி என்ன குழுக்கள்னு பார்த்தீங்கன்னா மான்சூன் பம்பர். மான்சூன் பம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஆர் தொண்ணூற்றி எட்டாவது குழுக்கள் நண்பர்களே. இது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு நம்பர் கெஸ்ஸிங்கில் கொடுத்துருக்கோம். இந்த கெஸ்ஸிங் நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீ சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்ஸ்கிரைபும் நமக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும். ஃபஸ்ட்லேயே உங்கள்கிட்ட நம்ம ஆதரவு தேடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சப்ஸ்கிரைப் எழுதியிருக்கோம். உங்களோட சப்ஸ்கிரைபர் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. அடுத்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நேற்றோட ரிசல்ட்டுக்கு என்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். நேற்றோட மீன்ஸ் முப்பதாம் தேதியோட ரிசல்ட்டுக்கு என்ன கண கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு முன்னாடி முப்பதாம் தேதி என்ன ரிசல்ட்டுன்னு தெரியணும் இல்லையா? அதுக்கு நம்ம ரிசல்ட்டுக்கு போய்க்கலாம் வாங்க. ரிசல்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டு ஐம்பத்தி நாலு எழுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. மூணு டிஜிட் நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. நம்ம என்ன கெஸ் கொடுத்துருங்கிறது நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன கெஸ் கொடுத்துருங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம் ஒரு கிளான்ஸ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முப்பதாம் தேதியோட கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இங்கே போர்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நானூற்றி எழுபத்தி எட்டுங்கிற ஒரு நம்பர் போர்டில் இல்லவே இல்லை. ஆனால் நமக்கு எங்கே கொடுத்துருக்கோம் அப்படின்னா பவர் நம்பரில் கொடுத்துருக்கோங்க. பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு நம்பருமே பவர் நம்பர் நிறைய சான்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே டிக் பண்ணியிருந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க சொன்னது மறக்கும் மட்டும் இல்லாமல் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்பர் நான் சொல்லி கொடுத்துருந்தேன் பவர் நம்பர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ஷன் நம்பர், கனெக்ஷன் நம்பரில் ஒன்று எட்டும் வச்சு கனெக்ஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். நமக்கு போர்டில் இல்லாத நம்பர் பவர் நம்பரில் சூப்பராக அடிச்சிருக்கு. இங்கேருந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நானூற்றி எழுபத்தி எட்டு நண்பர்களே. இதுக்கு மேலே நம்ம பெருசாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி எழுபத்தி எட்டு நம்ம மிக்சிங் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி எழுபத்தி நாலு. நான் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை மேக்ஸிமம் பாக்ஸ் ஆப்ஷன்ஸாக யூஸ் பண்ண சொல்லியிருந்தேன். ஸோ இந்த நானூற்றி எண்பத் எட்நூற்றி எழுபத்தி நாலுங்கிறத பாக்ஸாக யூஸ் பண்ணியிருந்தோம்னா நானூற்றி எழுபத்தி எட்டு நண்பா நண்பர்களே கரெக்டாக பாஸ் ஆகிருந்தது. நல்ல ஒரு கெஸ்ஸிங் கால்குலேஷன் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலோட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்க பாக்ஸாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வாய்ப்பும் நிறையவே இருக்குது. நிறைய இடத்துல நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எட்டும் ஏழும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட எட்டு ஏழோட காம்பினேஷன் நிறைய இடத்துல கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பவர் நம்பர் எல்லா நம்பருக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க எட்டு ஏழுங்கிற நம்பர் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வந்து நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான் கொடுத்துருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட் நம்பரில் கொடுத்துருக்கேன். எட்டு ஏழு டாமினேஷன் முன்னாடி நான் சொன்னது தான். எண்பத்தி ஏழு பாக்ஸ் பாஸ் ஆகிருக்கு. எழுபத்தி நாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ் பாஸ் ஆகிருக்கு.
ஸோ நாற்பத்தி ஏழு ஆயிடுச்சு. இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்க எழுபத்தி எட்டு ஆயிடுச்சு. ஸோ வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாகவும் ரிசல்ட் நல்லா கொடுத்துருக்கோம். ஏபிபிசி ஏசியும் வின் பண்ணியிருக்கு. அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி நாலோட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். இங்கே எண்பத்தி ஏழோட காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் ஏழு எட்டும் யூஸ் பண்ணாத இடமே கிடையாது. பவர் நம்பர்லேயும் ஏழு எட்டு நம்ம கொடுத்துருக்கோம். நம்ம இங்கே ஜென்ரலாக கொடுக்குற பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாலு ஏழும் கொடுத்துருக்கேன். இங்கே இருக்க ஜென்ரல் நம்பரில் ஏழும் எட்டும் கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேருந்தே தெரியுது நானூற்றி எழுபத்தி எட்டு நாலு ஏழு எட்டு மூணுமே பவரில் கொடுத்துருந்தேன். நம்மளுக்கு அழகாக power number hundred percent winning chances கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பார்த்து லைக் பண்ணிடுங்க. கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருந்திருக்கும். இந்த மாதிரி பவர் எடுத்து யூஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. ஏழு எட்டோட காம்பினேஷனை கண்டிப்பாக யூஸ் பண்ணியிருந்திருப்பீங்க. இங்கே முந்நூற்றி எழுபத்தி எட்டு நம்ம இங்கே வந்து டேரெக்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தி எட்டு கொடுத்துருக்கோம். ஏழு எட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிசியில் டேரெக்டாகவே பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நண்பர்களே, எழுபத்தி எட்டுங்கிறது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட் படி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபத்தெட்டு நானூறு சார் நானூற்றி எழுபத்தெட்டு. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தெட்டு டைரக்ட் பாஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல்லான ரிசல்ட்டு தான் கொடுத்துருக்கோம் நம்ம. அது மட்டும் இல்லாமல் ஆல் போர்ட்லேயும் ஏழு எட்டு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு எட்டு கொடுக்காத இடமே இல்லை, எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்கோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ அதனால தான் சொல்கிறது, வீடியோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கலாம், நாளைக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கலாங்கிற ஒரு பேஸ் பண்ணி நம்ம அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம கமெண்டர்ஸ்லாம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பெஸ்ட் கமெண்ட்ஸ் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ரெண்டு ஒன்று ஆறு வரும்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி கார்த்திக் சரவணன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏ போர்டில் வந்து நாலு ஒன்பது, ஏ பி போர்டில் வந்து எட்டு வந்து கொடுத்துருக்கார். சி போர்டுக்கு வந்து ஒன்று கொடுத்துருக்கார். அதே மாதிரி அமிர்தராஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி முப்பத்தி ஏழு, ஏபிபிசிஎஸ்சியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா பதினாலு நா நாற்பத்தி ஒன்று கொடுத்து கொடுத்துருக்கார். நாலு அழகாக பாஸ் ஆகிருக்கு, நல்லா சக்ஸஸ்ஃபுல் நம்பர் தான். அதே மாதிரி சரவணன் வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஒன்று கொடுத்துருக்காங்க. செல்வராஜ் கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழும் நாலு கொடுத்துருக்காருங்க. இந்த இடத்துல எட்டு கொடுத்துருந்தாருன்னா சூப்பராக பாஸ் ஆகியிருந்திருக்கும். உண்மையிலே சூப்பர் கெஸ்ஸிங் தான். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணன் குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எழுபத்தி எட்டு கொடுத்துருக்காருங்க. அழகாக பிசி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார், சும்மா சூப்பர். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா லுக்மின்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு. குணாமிக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குணாம்சி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏபிசியில் வந்து நானூற்றி நாற்பத்தி ஒம்பது, நானூற்றி நாற்பத்தி ஏழு, ஏழு நாலோட டாமினேஷன் வந்து நிறைய இடத்துல கொடுத்துருக்காரு. ஆல் போர்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு கொடுத்துரு, சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் ஆயிருக்கு. ரமேஷ்குமார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறுநூற்றி தொண்ணூற்றி அறுநூற்றி பத்தொம்போது, அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மேகலா சீனுவாஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது, முந்நூற்றி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போது கொடுத்துருக்காங்க, முந்நூற்றி நாற்பத்தொம்போது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி எழில எல்லியான் எளியவன் இதயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எளிமையின் இதயம், சாரி ஃப்ரெண்ட்ஸ், எளிமையின் இதயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி பன்னெண்டுங்கிற நம்பர் கொடுத்துருக்கார். நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏ போர்டுக்கு நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. சூப்பர். கில் ஸ்டெ ஸ்டீஃபன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நாலு ஏழும் வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காருங்க. உண்மையிலுமே சூப்பர், நல்ல கமெண்ட். தீன் தீன் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே நூற்றி இருபத்தி மூணு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா பம்பர் லாட்டரியில் வந்துட்டு நான் ஒன் டூ த்ரீங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இது நல்ல ஒரு கெஸ்ஸிங் நம்பர் தான், கண்டிப்பாக இந்த நம்பரை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி முருகன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நைன் கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சையது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நாலு ஒன்று எட்டு கொடுத்துருக்காரு. நாலு எட்டும் ஆல் போர்டில் பாஸ் ஆகிருக்கு அழகாகவே. சூப்பர், நல்ல ஒரு கெஸ்ஸிங் தான். சையது சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி. கார்த்திக் வேலு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்து ஐம்பத்தொம்போது கொடுத்துருக்காங்க. ஜாஸ்மின் ரோஜா வந்து பார்த்தீங்கன்னாக்க பதினாறு பத்தொம்போது இருபத்தி மூணு எழுபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. முருகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முந்நூற்றி எழுபத்தி நாலு கொடுத்துருக்காரு. ஏழு நாலும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்காங்க. டைம் ட்ராவல் டைம் ட்ராவல்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாற்பத்தி ஏழு ஏபி பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தரணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் ஆறு கொடுத்துருக்காங்க. பி போர்டுக்கு ஒம்பது கொடுத்துருக்காங்க. மகாராஜ் ஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னா மகரா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நூற்றி முப்பத்தி மூணு நூற்றி எழுபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. ஸ்மைலி ஃப்ளவர் கார்டன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு நூற்றி எஸ்கே சண்முகம் பார்த்தீங்க அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு நூற்றி எழுபத்தி எட்டு கொடுத்துருக்கார். மைதீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி முப்பத்தி மூணு ஏழு லாஸ்ட்டில், அதாவது நாற்பத்தி மூணு முப்பத்தேழு கொடுத்துருக்காங்க. சுல்தான் முகமது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தாறு பதினேழு. அதே மாதிரி அன்பரசு வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி எழுபத்தி ஒன்று. மகேஷ் வந்து அறுநூற்றி பதினேழு. லால் போர்டில் வந்து ஆறு கொடுத்துருக்காரு. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்வரன் ரங்கா வந்து பார்த்தீங்கன்னா பிசி இருபத்தி அஞ்சு கொடுத்துருக்காங்க. யூசர் டபிள்யூசி வந்து பார்த்தீங்க பிசியில் வந்துட்டு பார்த்தீங்க எண்பத்தி ஆறு கொடுத்துருக்காங்க. ஏபிசியில் எட்டு ஆறு கொடுத்துருக்காங்க. எட்டு வந்து அழகாக பாஸ் ஆயிருக்கு. திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆல் போர்டில் ஒன்பது நாலு ரெண்டு கொடுத்துருக்காங்க. நாலு பாஸ் பண்ணி இருக்குது. சூப்பர். மணிகண்ட ராஜா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று எட்டு கொடுத்துருக்காங்க. எட்டு பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி தன்சன் தன் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க பூஜ்ஜியம் இருபத்தி அஞ்சு பூஜ்ஜியம் இருபத்தி நாலு கொடுத்துருக்காரு. சூப்பர் கெஸிங் தான். சண்முக சுந்தரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்நூற்றி இருபது எட்நூற்றி முப்பத்தி ஏழு கொடுத்துருக்காங்க. எட்நூற்றி முப்பத்தி ஏழு பேர் எட்நூற்றி நாற்பத்தி ஏழாக இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வின்னிங் பாசிபிலிட்டிஸ் தான். Super winning chances. அதே மாதிரி கங்காதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி நாற்பது நானூற்றி எழுபது கொடுத்துருக்காருங்க. அவங்க சூப்பர் கமெண்ட், உண்மையாலுமே சான்ஸே கிடையாது. நியரஸ்ட் கமெண்ட் சொன்னால் இந்த கமெண்ட் சொல்லலாம். நானூற்றி எழுபத்தி எட்டு கொடுத்துருந்தாருன்னா அழகாக பாஸ் ஆயிருக்கும். ஏபி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார். குப்புசாமி ஹரிஷ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி ஒன்று, ராஜா கிரியேட்டிவிட்டி முப்பத்தி ஏழு, இலியாஸ் பாஷா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கார்.
மதன் எம்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கே ராமசாமி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏழு பழக பாஸ் ஏழு தொண்ணூறில் ஏழு பாஸ் பண்ணியிருக்கார். செல்வராஜ் ஓமனா வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க எழுபத்தி நாலுங்க, இவங்களும் சூப்பர். ஆல் போர்டில் ஏழு நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு எட்டு மட்டும் தான் மிஸ்ஸிங் இருந்தாலுமே உள்ள சூப்பர் கமெண்ட்ஸ். அதே மாதிரி குரு குரு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க ஏ போர்டுக்கு நாலு பாஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. Super comments. உண்மையாலுமே thanks for your comments friends. உண்மையாலுமே சூப்பர். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அருமையான கெஸ் கொடுத்துருக்கீங்க. உண்மையாலுமே இன்னும் சிறப்பான கமெண்ட் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களையும் கமெண்ட் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த கமெண்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் எடுக்க முடியும். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்த கமெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்க டாமினேஷன் ஏழு எட்டோட டாமினேஷன் நிறைய கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி நாலோட காம்பினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. ரொம்பவே super comments. Thanks friends, thanks for your comments. நல்லா சப்போர்ட் பண்ணுறீங்க. இன்னும் கொஞ்சம் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் வீடியோ போடுறதுக்கு, நல்ல ரிசல்ட் கொடுக்குறதுக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் கொடுங்க நண்பர்களே. நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு ஷேர் நிறைய கமெண்ட் வர ஆரம்பிக்கும். நிறைய கமெண்ட்ஸ் வந்துன்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி பாதை நோக்கி போயிடலாம். கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே வந்து உங்களுக்கு சேரும்னு சொல்லிட்டு இந்த பம்பர் லாட்டரியில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா மான்சூன் பம்பரில் பிஆர் தொண்ணூற்றி எட்டில் என்ன ரிசல்ட் வருங்கிறத நம்ம ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். A board, B board, C போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏ அண்ட் பி சி நம்பர்ஸில் வந்து ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது மூணு வரதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா கடந்த ரிசல்ட்லேருந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணி எடுத்ததுலேருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது மூணு வரதுக்குண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு எட்டுக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சுக்கும் பூஜ்ஜியத்துக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நேற்று சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது முப்பதாம் தேதி ரிசல்ட் வந்து பா ரிசல்ட் மாதிரியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஆறுக்கும் ஒன்றுக்கும் பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இன்ன மறுபடியும் அதே மாதிரி வரலாமா? சான்ஸ் இருக்குங்க. அந்த மாதிரி வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் பவர் நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் ஆறுக்குமே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கனெக்ஷன் நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டுமே கனெக்ஷன் நம்பர் தான், நாலும் ஏழும். ஸோ நாலும் ஏழும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் படி நாளைக்கும் இது அமையிறதுக்கு சேம் போர்டில் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருத்தில் வச்சுக்கோங்க. இதிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக்சிங் நம்பர்ஸ் நம்ம என்னென்ன கொடுக்கலாங்கிறத பார்க்கலாம் வாங்க நண்பர்களே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஏபிசி த்ரீ டிஜிட் மிக்சிங் நம்பர்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நம்மளோட கருத்து கணிப்பில் வந்ததும் நம்மளோட கால்குலேஷனுக்குள்ளே வந்ததும் எந்த நம்பருக்குள்ளே இருக்குது, உங்கள் கணக்குள்ள இருந்தால் மட்டும் இந்த நம்பர் எடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. அப்படியே விட்டுற வேண்டாம். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கணக்கில் இருக்கிற நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம். நம்ம கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க நண்பர்களே. அடுத்து இன்றைக்கி என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டு பார்த்தலாம். தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு, முந்நூற்றி எண்பது, அறுநூற்றி பதினாலு, எழுநூற்றி பதினாலு ரெண்டுமே பக்கத்தில் பக்கத்தில் கொடுத்துருக்கோம். அப்படிங்கிறனால ஒன்றும் நாலும் டாமினேஷன் ஆகி வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பரை மனசில் வச்சுக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது இந்த நம்பர் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டு நூற்றி இருபத்தி மூணு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி இருபத்தி ஆறு பூஜ்ஜியம் அறுபத்தி ரெண்டுங்க. இந்த நம்பருக்குள்ளே அமையிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் இந்த நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் மோஸ்ட்லி நான் சொல்கிற என்னோட சஜஷன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸாக யூஸ் பண்ணோன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. இது எனக்கு கணக்கு வழக்குள்ள தெரிஞ்ச நம்பர். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட ஷேர் பண்ணி கிடச்ச நம்பரும் இந்த நம்பர் தான். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கால்குலேஷன் ப்ளஸ் இதுவும் சேர்த்து தான் அந்த நம்பர் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் உங்களுக்கு கணக்கு வழக்கில் இருந்தால் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக அந்த உங்கள் நம்பரை வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம் நண்பர்களே. கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அடுத்து வந்து நம்ம பார்க்க போகிறது ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ். இந்த ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எப்போதுமே ஒரு கேரண்டி நம்பர் தான். இந்த கேரண்டி நம்பரை வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கேருந்தே கால்குலேஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ப்ளஸ் இல்லாத நம்பரையும் சேர்த்து எடுத்து வைக்கலாம் நண்பர்களே. அந்த மாதிரி கணக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னோட கணக்கில் வர நம்பர் தொண்ணூற்றி ரெண்டு முப்பத்தி எட்டு அறுபத்தி ஒன்று எழுபத்தி ஒன்று இருபத்தி மூணு அறுபத்தி ரெண்டு எண்பத்தி ஒன்பது நாற்பத்தி ரெண்டு பதினாலு பூஜ்ஜியம் ஆறு. நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதிலே புரிஞ்சிருந்திருக்கும். நம்ம இங்கேருந்து தான் நம்ம அந்த நம்பர் எடுத்திருக்கோம். இதில் எந்த நம்பராக இருந்தாலும் அந்த நம்பரை பாக்ஸ் தான். உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பரை என்னோட கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. என்னோட கணக்கு வழக்கில் இருக்கிற நம்பரை நீங்கள் பாக்ஸாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களோட கமெண்ட் பாக்ஸ் எப்போதுமே என்னோட கவ என்னோட வந்து கமெண்ட் பாக்ஸ் வந்து ஓப்பனில் தான் இருக்குது. நீங்கள் எப்போதுமே கமெண்ட் பாக்ஸ் கொடுக்கலாம். உங்கள் உங்களுக்கு பிடிச்சமான நம்பர் மட்டும் இல்லை, நல்ல செலக்டிவ் நம்பர்ஸாகவும் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குறேன். அந்த நம்பர்லேருந்து வர்றதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் அந்த ஒன் வச்சு ஆரம்பிக்கிற நம்பரும் ப்ளஸ் ரெண்டு கூட டாமினேட் ஆகி வர நம்பரும் நாலு கூட டாமினேட் ஆகி வர நம்பரும் கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. அதனால் ஒன்று ரெண்டு நாலு இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லாமல் இருக்கிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் வந்து இது கூட த்ரீ சேர்ந்துனா ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த நாலு நம்பரும் மனசில் வச்சுக்கலாம். இந்த நாலு நம்பருக்குள்ளே வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பயன்படுத்திக்கங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது பவர் நம்பர். பவர் நம்பருக்கு எப்போதுமே நம்ம பவர் இருக்குது. டெய்லியுமே டூ நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் நம்பரில் வின் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ இந்த பவர் நம்பரையும் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் கொடுக்குற power number three one two மூணு மூணு ஒன்று ரெண்டு. இந்த மூணு ஒன்று ரெண்டில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன காம்பினேஷன் ஏரில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் முக்கியமான நம்பர்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா இந்த ஒன்று மூணு எட்டு மூணு ஒன்று எட்டுங்கிற ஒரு நம்பர், ரெண்டு ரெண்டு நாலு டபுள்ஸில் வந்ததுனாக்க ரெண்டு டபுள்ஸில் வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு டபுள்ஸாக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி நாலு டபுள்ஸில் வரதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த நம்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நாலும் ரெண்டும் டபுள்ஸாக இருந்ததுனால் இந்த நாலும் ரெண்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்றைக்கி கொடுத்துருக்க நம்பர் வந்து பவர் நம்பரில் முந்நூற்றி பதினெட்டு இரநூத்தி இருபத்தி நாலு பூஜ்ஜியம் நூற்றி ஆறுங்கிற நம்பர் கொடுத்துருக்கேன். இது என்னோட கணக்குக்குள்ள வர்றதுங்க. உங்களோட கணக்கில் வந்ததுனாக்க கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுக்க மறக்க வேண்டாம்.
ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அடுத்து நம்ம பார்க்க போகிறது கேலண்டர் கெஸ். எப்போதுமே ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். கேலண்டர் கெஸ்ஸில் வந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்க நேற்று சாரி இந்த முப்பதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பாசிங் கொடுத்துருக்கோம். முந்நூற்றி எழுபத்தி ஒன்று சாரி முந்நூற்றி எழுபத்தி எட்டு கொடுத்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நானூற்றி எழுபத்தெட்டாக இருந்தால் ஹண்ட்ரட் பர்சன்ட், முந்நூற்றி எழுபத்தெட்டு இருந்தால் ஹன் டென் பர்சன்ட் பாஸ் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் தான். டென் பர்சன்டில் ஃபிஃப்டி பர்சன்ட் பாஸ் ஆகிருக்குங்கிற விஷயம். ஸோ இதில் ஃபிஃப்டி பர்சன்ட் பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நானூற்றி எழுபத்தி எட்டுங்கிற ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. எதனாலன்னு சொல்லி நானூற்றி எழுபத்தெட்டு கொடுத்துருக்கோம்னு சொன்னால் ரிப்பீட்டடாகவும் நானூற்றி எழுபத்தெட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வருமானு கேட்டால் கண்டிப்பாக வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னு கேட்டால் இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் வந்து நிறைய டைமில் அமைஞ்சிருக்கு. பக்கத்து பக்கத்து நம்பர் சேம் நம்பர் ரிப்பீட்டடாக அடிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு கேலண்டர் கெஸ்ட்டில் உள்ள கால்குலேஷனில் அதை கொடுத்துருக்கோம். இது முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆகும்போது மூணு ஒன்றையும் கூட்டும் போது நாலு வந்துடுது. ஏழாவது மாதம் எட் வருஷத்தோட கூட்டுத்தொகை எட்டு நானூற்றி எழுபத்தி எட்டுங்கிற ஆப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அதே மாதிரி ஒரு நம்பர் குறைச்சிட்டோம்னாக்கு முந்நூற்றி எண்பத்தி ஏழுங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். அது ரெண்டில் குறைச்சிட்டோம் ரெண்டாவது வருஷத்தோட மொத்தத்தோட இதோட டோட்டல் கூட்டுத்தொகை வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு வருது. அதே முப்பத்தொன்னாம் தேதிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தொன்னாம் தேதி கொடுத்துட்டோங்க. இந்த மாதிரி கால்குலேஷன் அமையிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது உங்கள் கால்குலேஷன் கரெக்டாக இருந்தது, உங்களுக்கு ஓகே இருக்குன்னு சொன்னாக்க எஸ் கொடுங்க. இந்த கமெண்ட் இந்த மாதிரி கால்குலேஷன் உங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னால் கண்டிப்பாக நோ கொடு கொடுக்க நண்பர்களே. கண்டிப்பாக நம்ம சின்ன சின்ன மாடுலேஷன் பண்ணி கண்டிப்பாக மாற்றிக்கலாம் நண்பர்களே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறது ஆல் போர்டு. ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நம்பர் வரும்னு சொல்லிட்டா ஒன்று பூஜ்ஜியம் மூணு இது கூட சேர்ந்து ரெண்டு டாமினேட் ஆகி வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த நாலு நம்பரையும் வந்து கொஞ்சம் கண்ணில் வச்சு கரு கருத்தில் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு மார்னிங் செக்ஷனில் வந்து பார்த்து செஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க என்ன இதுலேருந்து வருவோம்னு சொன்னால் மாணிக் விஷன் டெலிவிஷன் அப்படின்னு டைப் பண்ணிங்கனாக்க இந்த வீடியோவிலேருந்து கண்டிப்பாக நான் வருவேங்க. மாணிக் விஷன் டிவி அப்படின்னு போட்டிருப்போம். ஸோ மாணிக் விஷன் டிவின்னு டைப் பண்ணிங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக நம்மளோட சேனல் வருங்க. அந்த சேனலும் நம்மளோட சேனல் தான். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க மாணிக் விஷன்ஸ் டிவி அப்படின்னு டைப் பண்ணால் வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க நம்ம நாளை காலைல சிறப்பு ஒரு வீடியோவில் வருவோம். அதுவரை உங்களிடமிருந்து உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்புள்ள Motho T V. Thank you friends, bye bye friends.